செய்ய வேண்டும்? மனிதனுக்கு ஈகை குணம் வேண்டும், தர்மம் செய்யணும்னு சொல்கிறான். ஏயா தர்மம் செய்யணும்னா, மனிதனுக்கு தான் மோட்ச லாபம் அடைய வாய்ப்பு இருக்குது, ஏன் வேறு யாருக்கும் இல்லை. மோட்ச லாபம் என்பது வீடு வேறு முத்தி அடைதல். இப்போ மோட்சம் என்பது மரணமில்லா பெருவாழ் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு, மனிதனுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. அப்போ புண்ணியம் செய்ய வேண்டும், புண்ணியம் செய்தால் தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். அப்போ புண்ணியம் செய்தால் மக்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. அப்போ அந்த வாய்ப்பை நீங்கள் பெற வேண்டும். ஏன்னா ஞானிகள் அத்தனை பேரும் புண்ணியவான்கள் தான். இப்போ ஞானிகள் அத்தனை பேரும் புண்ணியம் செய்த மக்கள் தான். யாரும் புண்ணியம் செய்த மக்கள் ஞானியாக முடியாது. ஆகவே வள்ளுவனுடைய கருத்து, வறியாருக்கு கொடுக்க வேண்டும், பிறர் கொடுப்பதெல்லாம் பிரதி பயன் எதிர்பார்த்து கொடுப்பதாகும் அப்படின்னு சொல்லிவிடுவான். அது ஒரு இலக்கணம் அது. ஆனால் வள்ளுவன் ஒரு இடத்துல சொல்லுவான், இதே திருக்குறளில், பிச்சை எடுப்பதோடு கொடுமையானது எதுன்னு கேட்டான். இன்னொரு சின்ன குறள் இருக்குது. ஒரு திருக்குறள் நான் முழுசாக சொல்லலை, ஒரு பகுதி அப்படி சொல்லிட்டு போகிறோம். பிச்சை எடுப்பதிலே கொடுமையான செயல் எதுன்னா, பிச்சை எடுப்பதே கொடுமைதான், ஆனால் அதை விட கொடுமை எதுன்னு கேட்டான். இரத்தில் இன்னாது மன்ற, பிச்சை எடுப்பதோடு கொடுமையான எதுன்னு கேட்டான். இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியோர் உணல். அந்த தாம் சேகரிக்கப்பட்ட பொருளை தனித்து உண்ணுவது பிச்சை எடுப்பதோடு கொடுமையானு சொல்லுவான். ஏன் இதெல்லாம் வள்ளுவன் நம்ம சொல்லுகிறான்? எப்படியாவது முன்னேறுங்கள், ஏன்னா உங்களுக்கு தான் குறிப்பறிந்து கொடுக்கக்கூடிய பண்பு இருக்குது, அதனால் எப்படியாவது மக்களுக்கு கொடுத்து புண்ணியத்தை தேற்றிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவான். இதெல்லாம் வள்ளுவனுடைய சொல்லுவான், அப்படி ஓரலாக சொல்கிறோம். ஆக நோக்கம் எப்படியாவது ஜென்மத்தை மக்கள் ஜென்மத்தை கடைத்தேற்ற வேண்டும் என்பதற்கு தான் வள்ளுவன் சொல்லியிருக்கிறான். இப்போ இந்த சங்கம் எந்த பயனும் எதிர்பார்க்காமல் கிராமந்தோறும் வாகனத்தை வைத்து தொண்டர்கள்லாம் சென்று கிட்டத்தட்ட 5000 பேர் 6000 பேருக்கு சாப்பாடு போட்டு வரோம். அப்படின்னு எதுவும் எதிர்பார்க்கலை. ஏன் இந்த சங்கம் இந்த காரியம் செய்தென்றால் மக்களுக்கு எடுத்து காட்டுறோம், அப்படியெல்லாம் செய்யணும். சொல்லுவது மட்டும் இல்லை, இந்த சங்கம் தான் செய்யும். இதெல்லாம் செய்யலாம், மற்ற இடத்தையும் செய்யலாம், மற்ற இடத்தெல்லாம் வந்து செய்யலாம். அதே சமயத்தில் பொருள் கிடைக்காது. என்ன காரணம்? அப்படியே பொருள் கொடுத்தாலும் என்ன செய்வான், பாதியை செலவு செய்து மீதியை இருப்பு வைத்துக் கொள்வான். கடவுளாக மட்டும் இருக்க மாட்டான். காரணம், இவன்